Sun Astro T V நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். ஏதாகிலும் ஒரு நல்ல தகவலை உங்களுக்கு வழங்க வேண்டும். அதுவும் பார்த்தீங்கன்னா கப்சா வரதெல்லாம் கிடையாது. இந்த ஜோதிட சாஸ்திரம் எழுதி வைத்திருக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் உங்களுக்கு எந்த நேரத்தில் என்ன நடக்கும், எப்படி நடக்கும் என்பதை உங் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து உங்களுக்கு வழங்க வேண்டும். அது மட்டுமே எங்களுடைய நோக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேசிக்கிட்டு வரோம் உங்களுடைய வாழ்க்கைக்காக. இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, varapalan, மாத பலன் பேசிக்கிட்டே வரோம். நம்முடைய பேச்சு நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா யதார்த்தமாக இருக்கும். இந்த இடத்தில் இந்த கிரகங்கள் இப்படி சஞ்சரிக்கின்ற போது இந்த விதமான பலன்கள் ஏற்படும் என்பதை உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். ரெண்டாவது இன்னொரு தகவலும் தொடர்ந்து சொல்லிகிட்டே வருவேன். இந்த பரிகாரம் பூஜை என்பதெல்லாம் ஏமாற்று வேலை. பரிகாரம் செய்யத்தான் வேணும். அந்த பரிகாரத்தை எப்படி செய்ய வேண்டும் என்றால் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த விதமான தோஷம் ஏற்பட்டிருக்கிறது, எந்த கிரகத்தினால் அந்த தோஷம் ஏற்பட்டிருக்கிறது, அந்த கிரகத்திற்குரிய ஸ்தலம் எது என்பதை தெரிந்து கொண்டு அந்த ஸ்தலத்திற்கு சென்று பரிகாரம் செய்துவிட்டு வர வேண்டும். பொதுவாக அந்த வைப்ரேஷன் இருக்குது பாருங்கள். ஒரு ஆலயத்துக்கு போகின்ற போது சுபிட்சமான ஒரு வைப்ரேஷன், அது நம்முடைய உடலில் இருக்கிற சக்திகளை பூரா, கெட்ட சக்திகளை பூரா மாற்றிட்டு ஒரு நல்ல நிலையை நமக்கு கொடுக்கும், ஒரு மன நிறைவை கொடுக்கும். சில இடத்துக்கு போயிட்டு வந்தவங்களாம் பாருங்கள், ரொம்ப சுபிட்சமாக இருப்பாங்க. அப்போது நம்முடைய மனசக்தி, மனதை ஆளுகின்ற சக்தியெல்லாம் வந்து அந்த வைப்ரேஷனுக்கு இருக்குது. அப்போ சில இடங்களுக்கு ஆலயங்களுக்கு போயிட்டு வரும்போது சுபிட்சமான பலன்கள் நமக்கு கிடைப்பதற்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் பரிகாரம், அதுதான் வழிபாடு, அதுதான் நமக்கு சொல்லி வைக்கப்பட்டிருக்கிற தகவல். இப்போ நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த நம்மக்கிட்ட இருக்கிற பண திமிரு சுவாமியை வந்து கிரகத்தை நம்முடைய வீட்டிற்கு வரவழைக்கிறோம். அதற்கு சில பேர் உதவியாக இருக்கிறாங்க. நாமளே இங்கே பூஜை பண்ணுறோம், பரிகாரம் பண்ணுறோம், எல்லாம் வீட்டிலே பண்ணிக்கிறோம். முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும், யாரால் நமக்கு ஆதாயம் ஏற்பட வேண்டுமோ அவருடைய பாத அடியில் சென்று சரணடைய வேண்டுமே ஒழிய அவரை நம்முடைய இடத்திற்கு அழைத்து அவரை வேலையாட்கள் போல் அவரை நாம் வந்து வேலை வாங்கக்கூடாது. முத முதல்ல புரிஞ்சுக்கங்க. சரி, இந்த நேரத்தில் என்ன பேச போகிறோம்? ஒரு அவசியமான ஒரு விஷயத்தான் பேச போகிறோம். இந்த பணம் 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 தாங்க வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. பணம் இருந்துட்டால் போதும், மனுஷனுக்கு அத்தனை விதமான சங்கடங்களும் போயிடும். தாய் தந்தையை தவிர மற்ற எல்லாவற்றையும் பணம் இருந்துவிட்டால் வாங்கிவிட முடியும் என்பதுதான் இன்றைய காலத்தின் யதார்த்தமாக இருக்கிறது. பணம் மட்டும் இல்லைன்னு பாருங்கள், ஒரு மனுஷனுக்கு அவன் பைத்தியக்கார ஆகிடுவான். அவனுடைய செல்வாக்கு அந்தஸ்து எதுவுமே இல்லாமல் போயிடும். ஆனால் உங்களுடைய நட்சத்திரத்தின் அடிப்படையில், உங்களுடைய ராசியின் அடிப்படையில் உங்களுக்கு எந்த நாளில் பணம் வரும் என்பது முதன்மையாகவே எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் தெரிந்து கொண்டு விட்டால் நிச்சயமாக இந்த நாளில் நமக்கு எப்படியாகிலும் பணம் எந்த வழியிலாவது வந்துவிடும்.
அன்றைக்கி தைரியமாக போய் கடன் கேட்கலாம். இல்லை அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் இருந்த தடைகள் எல்லாம் விலகி வர வேண்டிய பணம் வரும், லாபம் அதிகமாகும். நான் சொல்லுகின்ற நாட்களை நீங்கள் சரியாக பயன்படுத்தி பார்த்தால் நிச்சயமாக அன்று உங்களுக்கு பண வரவு உறுதியாக உண்டு. இங்கேயும் கிரகத்தை வச்சு தான் பேசி ஆகணும். என்னென்னா, நான் தொடர்ந்து சொல்லிட்டு வருவேன் இல்லையா? என்ன சொல்லிட்டு வருவேன்? ஒன்பது கிரகங்கள் இருக்காங்க. ஒன்பது கிரகங்களில் எட்டு கிரகங்கள் உங்களுக்கு பாதகமாக சஞ்சரித்தாலும் சந்திரனுடைய சஞ்சாரம் இரண்டே கால் நாட்களில் ஒரு வீட்டிற்குள் சஞ்சரிக்கின்ற போது அந்த காலகட்டத்திற்கு ஏற்ற நீங்கள் வாழ்வதற்கு அடிப்படையான வசதிகளை இல்லை பண தேவையை, உணவுப் பொருட்களை நிச்சயமாக அந்த சந்திரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு வழங்கிவிடும். அப்போது ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு விஷயம் தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். பிறப்பு முதல் இறப்பு வரை தீர்மானிக்கப்பட்டது. அந்த கடைசி நாள் வரை நாம் வாழ்ந்தே ஆகணும். அந்த வாழ்க்கையை யாராலும் முடிக்க முடியாது. இப்படித்தான் வாழ்ந்தாகணும், இந்த சங்கடங்களை அடைந்தாகணும், இந்த நிலையை நாம் அனுபவித்தாகன்ற விதி. புரியுதுங்களா? அந்த நாளிலும் சந்திர பகவானின் சஞ்சாரத்தை பார்க்கின்ற போது நமக்கு கொஞ்சம் பணம் வரக்கூடிய நாளாக அது தெரிஞ்சுக்கலாம். அது என்னன்னா, உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில், ஆறாம் இடத்தில், ஏழாம் இடத்தில், பத்தாம் இடத்தில், பதினொன்றாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது ஏதாகிலும் ஒரு வகையில் எப்படியாவது பணம் வந்துட்டு இருக்கும். உங்கள் ராசிக்கு ஜென்ம ராசிக்குள்ளோ இரண்டாம் இடத்திலோ ஐந்தாம் இடத்திலோ பன்னிரெண்டாம் இடத்திலோ சுக்கிரன் சஞ்சரிக்கும் போதும் பண தேவைகள் பூர்த்தியாகும். இதற்கும் மேலாக நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீர்களோ, நல்லா புரிஞ்சுக்கங்க, நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீர்களோ அந்த நட்சத்திரத்தை வைத்து தாரா பலனின் அடிப்படையில் நிச்சயமாக பணம் வரும் நாளை உறுதியாக உங்களால் தீர்மானித்துக் கொள்ள முடியும். அதைத்தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். கேட்டுக்குங்க, எழுதி வச்சுக்குங்க, திரும்ப திரும்ப கூட இந்த பதிவு பாருங்கள். இது கற்பனையான பதிவு கிடையாது. எழுதி வைத்துக்கொண்டு இதனுடைய பயனை தெரிந்து கொண்டு அதன் பிறகு என்கிட்ட பேசுங்க. இப்போது ஒருத்தர் இருக்கீங்க, நீங்கள் அசுவினிலேயோ மகத்திலேயோ மூலம் நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரம் அசுவினி, மகம், மூலம், இந்த மூன்று நட்சத்திரத்திற்கும் அதிபதி பார்த்தீங்கன்னா கேது பகவான். அசுவினியில், மகத்தில், மூலத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த நட்சத்திரம் நாளில் பணம் வரும் என்றால் பரணி, பூரம், பூராடம் நாளில் உறுதியாக பணம் வரும். நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். நல்லா தெரிஞ்சுக்கங்க. அசுவினி மகம் மூலத்தினருக்கு பரணி, பூரம், பூராடம் நட்சத்திர நாட்களில் உறுதியாக பணம் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் உள்ள நட்சத்திரம். இதற்கு அதிபதி சுக்கிரன் தான். நீங்கள் பரணியில் பிறந்தாலும் சரி, பூரத்தில் பிறந்தாலும் சரி, பூராடத்தில் பிறந்தாலும் சரி, இதற்கு அதிபதி சுக்கிர பகவான். இவருடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த நாளில் பணம் வரும் என்றால் கார்த்திகை நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திர நாட்களில் ஒரு மாதத்தில் நிச்சயமாக உங்களுக்கு பண வரவு உண்டு. எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு தகவல் யாருன்னா, இந்த கார்த்திகை நட்சத்திரம், சூரியனுடைய ஆதிக்கம் நிறைந்த கார்த்திகை நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம், இவர்களுக்கு எந்த நாளில் பணம் வரும்? இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு எந்த நாளில் பணம் வரும்? பார்த்தீங்கன்னா ரோஹிணி, அஸ்தம், திருவோணம். அப்போது இந்த நாளை நீங்கள் குறித்து வைத்துக்கொண்டு ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக கைக்கு பணம் வரும். ரோஹிணி, அஸ்தம், திருவோணம், சூரியனின் நட்சத்திரமான கார்த்திகை, உத்திரம், உத்திரட்டாதில் பிறந்தவர்களுக்கு, உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி, அஸ்தம், திருவோணம். இந்த ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் என்பது மனக்காரகனான சந்திர பகவானின் ஆதிக்க நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருக்குமே ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் ஒரு மூன்று நாட்களில் பணவரவு என்பது உறுதியாக உண்டுங்க. அது எந்த நாள் பார்த்தீங்கன்னா மிருக சீரிடம், சித்திரை, அவிட்டம். இந்த நட்சத்திரங்கள் உள்ள நாட்களில், நடைபெறும் நாட்களில் உறுதியாக உங்களுக்கு பணம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது தாராபலன் அடிப்படையில். அடுத்து பார்த்தீங்கன்னா இதே மிருக சீரிடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரங்களான செவ்வாய் பகவானின் ஆதிக்க நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, செவ்வாய் பகவானின் ஆதிக்க நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு பகவானின் நட்சத்திரங்களான திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திர நாட்களில் உறுதியாக பணம் வரும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். பணம் வரும். டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன ஒரு பரிசீலனை தான் அது, பாருங்கள், அது அனுபவம் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகுடைய நட்சத்திரமான திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய குரு பகவானின் நட்சத்திர நாட்களில் உறுதியாக பணம் வரும். வர வேண்டிய பணம் வரும், எதிர்பார்த்த பணம் வரும், திடீர்னு ஒரு அதிர்ஷ்ட பணம் வரும். புரியுங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த குருவுடைய நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு சனியின் நட்சத்திரங்களான பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திர நாட்களில் நிச்சயமாக உறுதியாக எதிர்பார்த்த பணம் வரும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். இல்லை எதிர்பாராத என்றோ கொடுத்து வைத்த ஒரு பணம் திரும்ப கைக்கு வரும். எழுதி வச்சுக்கிங்க இதை. அடுத்து பார்த்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி. அந்த ஆயில்யம், கேட்டை, ரேவதியில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரங்களில் உறுதியாக பணம் வரும். இந்த நாட்களை எல்லாம் நீங்கள் கணக்கில் வைத்துக் கொள்ள வேண்டும். உறுதியாக பணம் வரக்கூடிய நாட்கள் இது. ஒரு சின்ன விஷயம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியுடைய நட்சத்திரங்கள் பிறந்தவர்களுக்கு ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களில் உறுதியாக பணம் வரும். ஒவ்வொரு மூன்று நட்சத்திரங்களும் ஒரு கிரகத்தின் மையமாக உள்ளது. அவர்களுக்குரிய சம்பத்து நாட்களில் நிச்சயமாக பணம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இதை ஒரு பரிசோதனையாக நீங்கள் சோதித்து பார்க்கலாம். இந்த நாட்களில் நிச்சயமாக அதன் பிறகு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற போது ஒரு வாரம் முழுவதுமே உங்களுக்கு ரொம்ப கடினமாக போயிட்டுருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரம் நடக்கின்ற நாளில் பார்த்தீங்கன்னா வர வேண்டிய பணம் எப்படியாவது வந்துடும். இதை சோதனையாக வச்சுக்கிங்க. இது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு உதவியாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு பதிவிடுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.